தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்ணரே.
எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அது இறைவனோட நாமத்தின் மூலமா நாம சரி பண்ணலாம். எந்த கடவுளை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கடவுளுடைய நாமத்தை சொல்லி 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 அந்த விஷயத்தை நாம இந்த எப்படி நனைஞ்சு போறதுன்னு தயங்கி தயங்கி இருப்போம் இல்லையா? ஒரு கொடை, சின்ன கொடை இருந்ததுன்னா என்ன செய்வோம்? அந்த கொடையில போனா அந்த மழையில கண்டிப்பா நனையும், அதுல மாட்டுக்கிறது இல்ல. ஆனா அந்த கொடையை பிடிச்சிட்டு நாம கடந்து போயிடுவோம் இல்லையா இடத்த. சோ அதை போலதான் நம்ம வாழ்க்கை பிறகு நாம இதை அனுபவிக்கலாம்னு தான் வந்திருக்கோம். இந்த கஷ்டத்தை அனுபவிக்கலாம்னு வந்திருக்கோம், அதுல மாட்டுக்கிறது இல்ல. ஏத்துக்கிற நிலை இருக்கு இல்லையா? அதை போல நாம கடந்து போயிடலாம். சோ அதனாலதான் இந்த இறை நாம.